Tamil Oli நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். இலங்கையில் கட்டாயமாக்கப்படவுள்ள நடைமுறை. நாளை முதல் அதிகரிக்கும் கட்டணங்கள் மக்களுக்கு வழங்கப்பட்டுள்ள அறிவிப்பு. இலங்கையில் பல்லாயிரம் கோடி ரூபாய் பணத்தை வங்கிகளில் வைப்பு செய்த மர்ம நபர். தென்னிலங்கையில் பயங்கரம் காதல் விவகாரத்தால் குழு மோதல், இளைஞர் ஒருவர் வெட்டி கொலை. கொட்டி தீர்க்க போகும் கனமழை, விடுக்கப்பட்டுள்ள கடும் எச்சரிக்கை. அரசுக்கு எதிராக கொழும்பில் களமிறக்கப்படவுள்ள 8000 பிக்குகள். வாகன உரிமையாளர்களுக்கு வெளியான மகிழ்ச்சி தகவல். சஜித் தரப்பு அரசியல்வாதி மீது நள்ளிரவில் கொலை முயற்சி. யாழில் மீண்டும் போர்க்கால நினைவுகள், மோட்டார் குண்டு கண்டுபிடிப்பு. கையடக்க தொலைபேசியால் ஏற்பட்ட திடீர் தீ விபத்து, உயிர் தப்பிய உயர்தர பரீட்சை மாணவன். தொடர்வன விரிவான செய்திகள். இலங்கையில் அனைத்து முச்சக்கர வண்டிகளும் செயலி அடிப்படையிலான அமைப்பின் கீழ் இயங்குவதை கட்டாயமாக்க தேசிய போக்குவரத்து ஆணையம் திட்டமிட்டுள்ளது. இந்த நடவடிக்கையானது நாடு முழுவதும் சேவைகளை தரப்படுத்துதல், வெளிப்படையான கட்டணங்களை உறுதி செய்தல், பயணிகளின் பாதுகாப்பை மேம்படுத்துதல் மற்றும் முச்சக்கர வண்டி போக்குவரத்து துறையில் கண்காணிப்பு மற்றும் பொறுப்புணர்வை வலுப்படுத்துதல் ஆகியவற்றை நோக்கமாக கொண்டுள்ளது. தேசிய போக்குவரத்து ஆணைக்குழுவின் பணிப்பாளர் நாயகம் நிலான் மிரண்டா தெரிவிக்கையில், இலங்கையின் தேசிய போக்குவரத்து ஆணையத்தின் எதிர்கால திட்டமானது அனைத்து முச்சக்கர வண்டி செயல்பாடுகளும் டிஜிட்டல் பயன்பாடுகள் மூலம் நிர்வகிக்கப்பட வேண்டிய ஒரு மாற்றத்தை உள்ளடக்கியது. போட்டி அதிகரித்துள்ளதால் பல தனியார் நிறுவனங்கள் ஏற்கனவே இத்தகைய தளங்களை வழங்கி வருகின்றன. 3 சக்கர வாகனங்கள் இப்போது டாக்ஸி வகையின் கீழ் வருவதால் அவை செயலி அடிப்படையிலான முறைமையின் கீழ் செயல்பட வேண்டும் மற்றும் தேசிய போக்குவரத்து ஆணையம் அமைந்துள்ள விதிகள் மற்றும் தரங்களை கண்டிப்பாக பின்பற்ற வேண்டும் என தெரிவித்துள்ளார். அஞ்சல் கட்டணங்கள் அதிகரிக்கப்பட்டுள்ளதாக அஞ்சல் திணைக்களம் அறிவித்துள்ளது. நாளை முதல் நடைமுறைக்கு வரும் வகையில் இந்த கட்டண அதிகரிப்பு மேற்கொள்ளப்படவுள்ளது. அதன்படியாக குறைந்த அஞ்சல் கட்டணம் 70 ரூபாவாக அதிகரிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. தற்போதைய பொருளாதார சூழலுக்கேற்ப இந்த விலை மாற்றம் நடைமுறைப்படுத்தப்படுவதாக அஞ்சல் திணைக்களம் தெரிவித்துள்ளது.
இலங்கையில் பல ஆயிரம் கோடி கணக்கான ரூபாய் பணத்தை பல வங்கிக் கணக்குகளில் வைப்பு செய்திருந்த மர்ம நபர் ஒருவரை குற்றப்புலனாய்வு திணைக்கள அதிகாரிகள் கைது செய்துள்ளனர். கைது செய்யப்பட்ட நபர் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்டதை அடுத்து அவர் விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார். கைது செய்யப்பட்ட நபர் கொழும்பு பகுதியைச் சேர்ந்தவர் என அடையாளம் காணப்பட்டுள்ளார். குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் சிரேஷ்ட போலீஸ் அதிகாரி கமல் ஆரியவன்சவின் வழிநடத்தலில் துணை போலீஸ் பரிசோதகர் இந்திக்க மிலான் தலைமையிலான விசேட போலீஸ் குழுவினால் சந்தேக நபர் கைது செய்யப்பட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. சந்தேக நபரின் ஒரு வங்கிக் கணக்கில் ரூபாய் 1000 கோடிக்கு மேற்பட்ட தொகை இருந்ததுடன் மேலும் 4 கணக்குகளில் தலா ரூபாய் 500 கோடி, 600 கோடி மற்றும் 800 கோடி வரையிலான பெருந்தொகைகள் வைப்பு செய்யப்பட்டிருந்ததும் விசாரணையில் தெரிய வந்துள்ளது. இவ்வாறான அளவிலான பெரும் நிதி மோசடி சம்பவம் இலங்கையில் முதல் முறையாக வெளிச்சத்துக்கு வந்துள்ளதாகவும் போலீசார் கூறுகின்றனர். மேலும் துணை போலீஸ் மா அதிபர் சந்தன கொடித்துவக்கு மற்றும் மூத்த துணை போலீஸ் மா அதிபர் ரன்மல் கொடித்துவக்கு ஆகியோரின் மேற்பார்வையில் நடைபெறும் இந்த விசாரணையில் குறித்த நபர் தனது வங்கிக் கணக்குகளை 3 மாதங்களுக்கு ஒருமுறை மாற்றி புதிய கணக்குகளை திறந்து வைத்திருப்பதும் கண்டறியப்பட்டுள்ளது. இலங்கையில் கோடிக்கணக்கான பணத்தை வெளிநாடுகளில் வசிக்கும் தனது நெருங்கிய தரகர்களுக்கு அனுப்பி ஏதோ சட்டவிரோத வர்த்தக நடவடிக்கையில் ஈடுபட்டிருக்கலாம் என்ற சந்தேகத்தின் பேரில் மேலதிக விசாரணைகள் தீவிரமாக முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. குழு மோதலில் இளைஞர் ஒருவர் கொடூரமாக வெட்டி படுகொலை செய்யப்பட்டுள்ளார். இந்த பயங்கர சம்பவம் கம்பகா மாவட்டம் தொம்பே பிரதேசத்தில் சனிக்கிழமை மாலை இடம்பெற்றுள்ளது. அந்த பிரதேசத்தைச் சேர்ந்த 26 வயதுடைய இளைஞரே படுகொலை செய்யப்பட்டுள்ளார். சம்பவத்துடன் தொடர்புடைய சந்தேக நபர்கள் தலைமறைவாகியுள்ளனர். அவர்களை கைது செய்ய போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். காதல் விவகாரமே இந்த கொலைக்கான காரணம் என்று போலீசாரின் ஆரம்பகட்ட விசாரணையில் தெரிய வந்துள்ளது. ஊவா மாகாணத்திலும் மாத்தளை, நுவரெலியா, அம்பாறை, மட்டக்களப்பு மற்றும் பொலனறுவை மாவட்டங்களிலும் சில இடங்களில் பிற்பகல் 2 மணிக்கு பிறகு மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும். குறித்த விடயம் வளிமண்டலவியல் திணைக்களம் இன்று வெளியிட்டுள்ள அறிக்கையில் குறிப்பிட்டுள்ளது. மேலும் தெரிவிக்கப்பட்டுள்ளதாவது, தீவில் தற்போது நிலவும் மழை வீழ்ச்சி பிப்ரவரி 8ஆம் தேதி முதல் 11ஆம் தேதி வரை தற்காலிகமாக குறையும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. மத்திய மலைநாட்டின் கிழக்கு சரிவுகளிலும் வடக்கு, வடமத்திய மற்றும் வடமேற்கு மாகாணங்களிலும் மாத்தளை, திருகோணமலை மற்றும் ஹம்பாந்தோட்டை மாவட்டங்களிலும் சில இடங்களில் மணிக்கு 30 தொடக்கம் 40 கிலோமீட்டர் வேகத்தில் ஓரளவு பலத்த காற்று வீசக்கூடும். மேற்கு சப்ரகமுவ மற்றும் மத்திய மாகாணங்களிலும் காலி, மாத்தறை மற்றும் பதுளை மாவட்டங்களிலும் மூடுபனியுடன் கூடிய வானிலை எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் இடியுடன் கூடிய மழை பெய்யும் போது தற்காலிகமாக பலத்த காற்று மற்றும் மின்னல் தாக்கத்தால் ஏற்படும் சேதங்களை குறைக்க போதுமான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுக்குமாறு தெரிவிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
தற்போதைய அரசாங்கத்தின் சில தலைவர்கள் மகா சங்கத்தினரை குறிவைத்து வெளியிடும் வெறுப்பு நிறைந்த அறிக்கைகள் மற்றும் அவமானங்களுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கும் வகையில் எதிர்காலத்தில் 8000 பிக்குகளை கொழும்புக்கு அழைத்து வர திட்டமிடப்பட்டுள்ளதாக வணக்கத்துக்குரிய முருத்தெட்டுவே ஆனந்த தேரர் தெரிவித்துள்ளார். கொழும்பு அபயராமயத்தில் நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் உரையாற்றிய தேரர், தற்போதைய அரசாங்கத்தின் கீழ் பௌத்தமும் பிக்குகளும் பல்வேறு துன்பங்களை எதிர்கொள்ள வேண்டியுள்ளது என்று அரசாங்கத்தின் மீது குற்றம் சுமத்தியுள்ளார். 74% மக்கள் பௌத்தர்களாக இருக்கும் ஒரு நாட்டில் பௌத்தர்கள் குப்பையில் வீசப்பட்டுள்ளனர் என்றும் ஆட்சியாளர்கள் பிக்குகள் வழங்கிய அறிவுரைகளையும் குறைந்தபட்ச மகாநாயக்க தேரர் வழங்கிய அறிவுரைகளையும் கவனிக்காத நிலைக்கு வந்துவிட்டனர் என்றும் சுட்டிக்காட்டினார். இதற்கு எதிராக மகா சங்கத்தினர் பாரிய போராட்டத்தை அறிவிக்க தயாராக இருப்பதாக குறிப்பிட்டுள்ளார். அடுத்த 3 மாதங்களுக்குள் வாகன இலக்க தகடுகள் அச்சிடும் பணி மீண்டும் தொடங்கும் என்று மோட்டார் போக்குவரத்து திணைக்களம் அறிவித்துள்ளது. தற்போது அச்சிடுவதற்கு கிட்டத்தட்ட 4 லட்சம் எண் தகடுகள் நிலுவையில் உள்ளதாக அந்த திணைக்களத்தின் ஆணையாளர் நாயகம் கமல் அமரசிங்க தெரிவித்துள்ளார். அந்த வகையில் புதிய இலக்க தகடு தயாரிப்பு சர்வதேச தரத்திற்கு இணங்க இருக்கும் என்று அவர் மேலும் சுட்டிக்காட்டினார். முந்தைய டெண்டர் ரத்து செய்யப்பட்டதை தொடர்ந்து கடந்த ஆண்டு ஏப்ரல் மாதம் அச்சிடும் பணிகள் நிறுத்தப்பட்டதாக குறிப்பிட்டுள்ளார். இதன் காரணமாக வாகன உரிமையாளர்கள் தற்காலிக இலக்க தகடுகளை காட்சிப்படுத்த திணைக்களம் அனுமதி வழங்கியிருந்தமை குறிப்பிடத்தக்கது. களுத்துறை மாநகர சபைக்கு ஐக்கிய மக்கள் சக்தி கட்சியின் சார்பில் போட்டியிடும் வேட்பாளர் ஒருவரை இலக்கு வைத்து நேற்றிரவு மேற்கொள்ளப்பட்ட துப்பாக்கிச்சூடு தோல்வியடைந்துள்ளது. இச்சம்பவத்திற்கு முகங்கொடுத்தவர் களுத்துறை மாநகர சபைக்கு ஐக்கிய மக்கள் சக்தி சார்பில் போட்டியிடும் பந்துல பிரசன்ன என்பவராவார். இவரை இலக்கு வைத்து 9 மாதங்களுக்கு முன்னரும் துப்பாக்கிச்சூடு தாக்குதல் ஒன்று நடத்தப்பட்டதாகவும் அதுவும் தோல்வியடைந்ததாகவும் குறிப்பிடப்படுகிறது. துப்பாக்கிச்சூடு நடத்தப்பட்ட இடத்தில் மேற்கொள்ளப்பட்ட சோதனைகளின் போது பிஸ்டல்களுக்கு பயன்படுத்தப்படும் உயிருள்ள தோட்டா ஒன்றும் கைபேசி ஒன்றும் மீட்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். யாழ் வடமராட்சி கிழக்கு செம்பியன்பற்று தனிப்படை பகுதியில் நேற்றைய தினம் பிற்பகல் வெடிக்காத நிலையில் மோட்டார் கைக்குண்டு வகை கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. சம்பவம் தொடர்பாக மேலும் தெரிய வருவதாவது, குறித்த பகுதியில் வசிக்கும் நபர்கள் ஆடு மேய்ப்பதற்காக காட்டுப்பகுதிக்கு சென்றபோது வெடிக்காத நிலையில் மோட்டார் வகை குண்டு ஒன்றினை அவதானித்துள்ளனர். உடனடியாக அந்த நபர்கள் மருதங்கேணி போலீசாருக்கு அறிவித்த போது சம்பவ இடத்துக்கு வந்த போலீசார் ஆபத்தான நிலையில் காணப்பட்ட மோட்டார் வகை குண்டை உரிய பாதுகாப்புடன் அகற்றுவதற்கு கிளிநொச்சி நீதிமன்ற உத்தரவுக்கு தகவலை அனுப்பியுள்ளனர். நீதிமன்ற உத்தரவு கிடைக்கும் வரை குறித்த இடத்தில் பாதுகாப்புக்காக மருதங்கேணி போலீசார் பாதுகாப்பு நடவடிக்கைகளில் ஈடுபட்டு வருகின்றனர். மாத்தளை சீகிரியா கலகுட்டுவ பகுதியில் வீடொன்றில் நேற்றிரவு தீ விபத்து ஏற்பட்டு வீட்டின் ஒரு அறை முற்றிலுமாக எரிந்து நாசமாகியுள்ளது.
சார்ஜருடன் கையடக்க தொலைபேசி இணைக்கப்பட்டிருந்த போது ஏற்பட்ட மின்கசிவு காரணமாக தீ விபத்து ஏற்பட்டதாக வீட்டு உரிமையாளர்கள் தெரிவித்தனர். இந்த ஆண்டு காப்பது உயர்தர பரீட்சைக்கு எழுதவிருந்த மாணவர் ஒருவர் பயன்படுத்திய அறையில் தீ விபத்து இவ்வாறு ஏற்பட்டுள்ளது. மேலும் தீ விபத்து ஏற்பட்ட நேரத்தில் மாணவர் அறையில் இல்லை என தெரிய வந்துள்ளது. எனினும் மாணவரின் மடிக்கணினி, உடைகள் மற்றும் கல்விக்கு தேவையான அனைத்து புத்தகங்களும் தீயில் எரிந்து நாசமாகியுள்ளன. சம்பவம் குறித்து சீகிரியா போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். இத்துடன் தமிழொலியின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ச்சியாக செய்திகளை அறிந்து கொள்ள தமிழொலி ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.
Tamil Oli ஒரே பார்வையில் இன்றைய செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள தமிழொலி யூடியூப் தளத்தை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம கீழே இருக்கிற பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.